வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathiyanesan. வாரந்தோறும் திங்கட்கிழமை இடைவிடாமல் சரியான நேரத்திற்கு 8:30 மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, ஆனால் அநேகருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரியும். ஒரு சிலர் சொன்னீங்க, வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம மத்தியில் அண்ணன் Samuel அண்ணன் வந்திருக்கிறார்.
அண்ணே நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், இன்றைக்கி மழை மிரட்டிக்கிட்டு இருந்துச்சு.
இது வந்து
ஆனாலும் வீடியோ வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் லைட்டாக தூரல் விழுந்துக்கிட்டு தான் இருக்குது.
மழையோட நனைஞ்சதான் இங்கே வந்திருக்கோம்.
ஆனாலும் நனைஞ்சு வந்திருக்காரு.
அண்ணனை சந்தித்து இந்த நிகழ்ச்சி போடணும்,
ஆமாம், எப்படியாவது மக்களுக்கு வந்து ஒரு தகவல் சீக்கிரமாக கடந்து போகணும். அந்த 8:30 மணிக்கு போய் சேர வேண்டிய தகவல் 8:30 மணிக்கு மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துடணும்.
சேர்ந்துடணும்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் ரெண்டு பேரும்.
அது இந்த முயற்சி எடுத்தால் ரெண்டு பேரும். அவர் திருச்சியிலேருந்து அண்ணன் வந்து வெளி வேலையை முடிச்சுட்டு வந்திருக்காரு. நானும் மழையோட நனைஞ்சு வந்தேன். இந்த பயனுள்ள தகவலை கொடுக்கணும் அப்படின்றதுனால தான்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம். எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்கிறேன். அண்ணனுக்கு வந்து ஒரு சிறந்த ஃபில்டர், ஜேசி ஃபில்டர் வந்து Virudhunagarல சிறந்த ஃபில்டர்னு சொல்லி திருச்சியில் வச்சு அவார்டு கொடுத்தாங்க, விருது கொடுத்தாங்க.
இங்கே தென்காசி.
தென்காசியில் வச்சு விருது கொடுத்தாங்க. அந்த தருணத்தை வந்து நான் வீடியோவில் தான் பார்த்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவரை நேரில் பார்த்து நன்றி சொல்லிக்கிறேன்.
தேங்க்யூண்ணே, thank you. Okay, thank you thank you thank you.
வாழ்த்துக்கள். நன்றி.
நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் ஃபோன்லேயும் ஃபோன் போட்டு ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்குமே இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம், இது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு விருது கிடைச்சதை நான் வந்து இப்படி தான் நினப்பேன். அவர் வந்து நல்லது செய்கிறாரு. தான் வந்து கட்டடம் வந்து தன்னோட முடிஞ்சு போகக்கூடாது, ஒரு வேலை வந்து என்னோட நான் இப்போ இழுத்துட்டு சம்பளம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற நோக்கம் இல்லாமல் அவருக்கு தெரிஞ்ச வேலையை வந்து எல்லாருக்கும் சொல்கிறாரு. இப்போ எனக்கு ஒரு குறை இருக்குன்னு வந்து அண்ணன்ட்ட கேட்டால் சொல்கிறாரு, இது இப்படி இருக்குது, நீங்கள் இப்படி செஞ்சால் நல்லா இருக்குன்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்குறாரு. இது வந்து யூடியூப் மூலமாக நிறைய பேர் கொண்டு செலுத்துறாரு. அது வந்து இவருக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவர் வேலை பார்க்க பில்டிங் கான்ட்ராக்டர் எடுக்கிறாரு, கான்ட்ராக்டர் எடுத்து முடிச்சுக்கலாம், அதோட அவர் கடமை முடிஞ்சு போச்சு. ஆனால் அதை தாண்டி ஒரு சேவையாக எல்லாருமே வீடு கட்டுற எல்லாருக்கும் பயன்படணும், வீடு கட்டுற எல்லாரும் குறை இல்லாமல் நிறைவாக வாழணும் அப்படின்ற ஒரு பொது சேவையை அதை கொண்டு போகிறதுனால அந்த நல்ல உள்ளத்துக்கு முதல் ஒரு நன்றி.
இரு, ஓகே.
அதனால் வந்து இறைவன் அவர் வந்து மேல் மேலும் வசத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
நான் அந்த சேனல் ஆரம்பிச்சதுடைய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தரமான முறையில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து பார்த்து ஒரு 10 பேராவது, நான் ஆரம்பத்தில் சேனல் ஆரம்பிக்கும் போது நினச்சது, நம்ம ஒரு தரமான முறையில் கட்டிட வேலைகள் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து ஒரு 10 பேராவது செய்யட்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அந்த சேனலை ஓப்பன் பண்ணது. இது வந்து மனந்திருந்து சொல்கிறது, வேறு எந்த நோக்கமும் கிடையாது.
கிடையாது.
வீடியோ அவ்வளோ ஓடணும் இவ்வளோ ஓடணும் அதெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஒரு 10 பேருக்காவது பயன்படணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு ஆரம்பித்தது. இன்றைக்கி வளர்ந்து போய்கிட்டு இருக்கு இன்னும்.
மேலும் மேலும் வளரும். அண்ணனுடைய நல்ல எண்ணம் வந்து கண்டிப்பாக வளரும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போவோம்.
ஓகே, ஆமாம், அண்ணன் வந்து வீடு கட்டி முடிய போகிறது, வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆனாலும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே வந்து என்கிட்ட வந்து கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தார். அதாவது என்னென்ன நீங்கள் சொல்கிறதுக்கும் இங்கே வீட்டில் நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது.
நிகழ்வுகள் நடக்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல்
நீங்கள் இந்த வேலையை இப்படி செய்ய சொல்கிறீங்க, முறைப்படி இப்படி செய்யணுன்றீங்க, ஆனால் இங்கே இப்படி நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தார். அதனால் அவருடைய வீட்டில் நடந்த நிகழ்வுகளை பற்றி சொல்லணும்னாவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஃபுல்லாக வீடியோ போடலாம், அந்த அளவுக்கு இருக்குது.
ஒரு எபிசோட் போடலாம்.
ஆனாலும் நாங்கள் எல்லாத்தையும் சுருக்கி மொத்தம் ஒரு இப்போ 20 பாகத்துக்குள்ளே முடிக்கலான்னு சொல்லிட்டு போன வாரம் வந்து அக்ரிமெண்ட்டு, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி என்ன தேவை, அக்ரிமெண்ட் போடணுமா வேணுமான்னு சொல்லி போன வாரத்தில் பேசியிருந்தோம்.
அக்ரிமெண்ட், ஆமாம், அதை பற்றி பேசியிருந்தோம். யார்?
இன்றைக்கி ஆனால் ஒரு கேள்வி கண்டிப்பாக வச்சுருப்பார். என்னென்ன கேள்வி?
ஆமாம், அதாவது நம்ம வீட்டில் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டு கொடுத்தாச்சு. ரெண்டாவது வந்து நமக்கு வேலை ஆரம்பிக்க போகிறாங்க, வாஸ்து பண்ணிட்டோம். வானம் தோன்ற அவங்க வந்து சொன்னது பில்லர் சொன்னாங்க. நாம் வந்து நம்ம வீட்டில் வானம் தான் தோண்டணும் அப்படின்னு உறுதியாக இருந்தோம். சரி உங்கள் முறைப்படியே செஞ்சுருவோம், அதுக்கு இந்த அமௌண்ட் ஆகும்னு கொடுத்தாச்சு.
ஓகே.
அக்ரிமெண்ட் போடலை, 3 மாதம் கழிச்சு தான் போட்டோம்.
ம் ம்
அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பேசிட்டோம். அவங்க வந்து வானம் தோன்றுறாங்க, வாஸ்து பண்ணுறோம், வானம் தோண்டியாச்சு. வானம் தோன்றுறது வந்து ஞாயிற்றுக்கிழமை தோன்றுறாங்க. அந்த வேலைகள் ஃபுல்லாக நடக்கு. நைட்டு வரைக்கும் வானம் தோண்டி நமக்காண்டி அவர் கொண்டு வந்து செஞ்சாங்க. அதெல்லாம் பாராட்டக்கூடிய ஜேசிபி வச்சு தான் தோண்டினாங்க.
ஜேசிபி வச்சு சொன்னாங்களா இல்லை? ஓகே ஓகே. ம்
தோண்டி முடியுது, முடிச்சுட்டு போகிறாங்க.
ம்
மறுநாள் காலையில் வந்து கூப்பிட்டு வானம் மெத்திடலாம் கருங்கல்லை போட்டு அப்படின்னு கல்லெல்லாம் வந்து இறக்கியாச்சு.
சரி.
மறுநாள் வந்து இறக்கிட்டு மூன்றாவது நாள் நடக்கக்கூடிய நிகழ்வு இது.
ஓகே. சரி. ம்
ஒரு நாள் ஆற போட்டு கல்லைப்பெல்லாம் போட்டு மெத்திடுவோம்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க.
ம்
ஆனால் என் இறைவன் எனக்கு கொடுத்த சோதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானம் ஃபுல்லாமே இடிஞ்சு உள்ளே விழுந்துருச்சு. அது ஒரு பள்ளக்காடு.
மழை பெஞ்சிருச்சா?
ஆமாம், ஏற்கனவே பள்ளமாக இருந்தக்கூடிய இடம், தண்ணி தேங்கின ஒரு இடம்.
ஓ. ம் ம் ம்
அது வந்து ஒரு மாதம் கழிச்சு தான் செஞ்சோம் வீட்டு வேலை ஆரம்பிக்கிறது. அது என்னன்னு தெரில, தொட்டது நமக்கு வந்து மிகப்பெரிய அடிம்பாங்க.
ம் இப்படிலாம் கிடையாது. இல்லை, அதாவது
மூணத்தை
மழை பெஞ்சாலும் இடிஞ்சு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மண் வந்து போடு மண்.
ம்
இப்போ ஏற்கனவே பள்ளமான பகுதியாக இருக்கும். இப்போ ரோடை விட 3 அடி 4 அடி பள்ளமாக இருக்கும். அந்த இடத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, மண் நிரப்பி அதை வந்து சமப்படுத்தியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் தோண்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ தூரத்துக்கு மண் நிரப்பியிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து மண் வந்து லூஸாக இருக்கும்.
ஆ ஆ
மண் லூஸாக இருக்கிற போது நீங்கள் தோண்டிட்டு அதை உடனே அந்த வேலையை முடிக்காமல் மறுநாள் அதுக்கடுத்த நாள் அப்படி போனீங்க அப்படின்னா அது எல்லாமே சரிஞ்சு இடிஞ்சு விழத்தான் செய்யும். அது ஒரு காரணம். அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா மழை வந்தாலும் இடிஞ்சு விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்ப போடு மண் வர்ற இடத்துல, அதாவது நீங்கள் மண் நிரப்பியிருப்பீங்க பாருங்கள், பள்ளமான பகுதியில் மண் நிரப்பியிருப்பீங்க. அப்படிப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் பில்லர் போட்டு கட்டுவது தான் சிறந்தது.
அது வந்து அது ஒரு சின்ன ஒரு தவறுதல். இது வந்து நம்ம வானம் தோன்றதை வந்து எதிர்பார்க்கல, மொத்தமே இடிஞ்சு விழுந்துருச்சு.
ம்.
இடிஞ்சு விழுந்த மூணாவது நாள் அவரவங்க வேலை பார்க்குறவங்க எல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க, கொஞ்சம் சிரமப்பட்டாங்க.
ம்.
இதை நாம் எப்படி செய்ய போகிறோம், எனக்கே அப்படி நான் வந்து பரிதவிச்சு போய் நின்றேன்.
ம். ம்.
என்னடா நம்மளுடைய வானம் தோண்டியிருக்காங்க, வேலைக்கு ஆள் வந்தாச்சு, எல்லாருமே வந்துட்டாங்க, வானம் மண்ணு ஃபுல்லாக உள்ளே ஒரு இடிஞ்சு விழுந்து கிடக்கு, இப்படி என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கும் போதெல்லாம் மேஸ்திரி வந்து ஒரு வாரம் பொறுங்க பார்ப்போம், என்ன செய்யலாம்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அன்றைக்கி வேலையை நிப்பாட்டிட்டு போகிறாங்க.
ம். ம். சரி.
ஒரு 4 நாள் கழித்து வந்து வானத்தில் உள்ள மண்ணெல்லாம் மறுபடியும் எடுத்து வெளியே போடுறாங்க.
ம். சரி.
போட்டு அது கிணறு மாதிரி தோண்டப்படுது. அந்த இடமே வந்து கிணறாயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு வானம் தோண்டின இடம் வந்து கிணறு மாதிரி தோண்டி அந்த மண்ணெல்லாம் வெளியே எடுத்துட்டாங்க.
ம். ம். சரி. அப்போ அந்த ஊடு வானத்துல இருந்த மண்ணுமே இடிஞ்சு விழுந்துருச்சா?
எடுத்து எனக்கு எல்லாம் ஒரு பொட்டு கூட இல்லை.
எல்லாமே.
அதில் வந்து இருந்த அந்த இது எல்லாத்தையும் மண்ணே இல்லை.
அப்போ சென்டரில் வந்து மண்ணே இல்லை, அவுட்டரில் மட்டும்தான் நிற்கிது மண்.
அவுட்ரு மட்டும், அவுட்ரு மண்ணு தான் இருக்குது. அவுட்ருலேயும் அடுத்தவங்க இடத்துல இருந்து சரிஞ்சிருச்சு லேசாக.
ஆ ஆ.
இன்னொருத்தவங்க வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுடைய சுவர் மண்ணும் சேர்ந்து சரிஞ்சது.
ம். இதெல்லாம் வந்து கவனம் கண்டிப்பாக.
முழுக்க முழுக்க அதனால தான் சொல்கிறேன், அவங்களுடைய இடம் சூழல் பார்த்து வானம் தோண்டுங்க.
ஏன்னா ம்.
இல்லைன்னா அண்ணன் சொன்ன மாதிரி பில்லர் போட்டுருங்க.
ம்.
ஆனால் முதல்ல எனக்கு அவர் சொன்ன விஷயம் பில்லர் தான் போடணும்னு அவர் விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தார். என் வீட்டில் வந்து என்னுடைய குடும்பத்தில் வந்து எங்கள் அம்மா, என்னுடைய அண்ணன், அவங்க பெரியவங்க மூத்தவங்க பேச்சு கேட்டுக்கணுன்றதுனால நான் வந்து வானம் தான் தோண்டுவேன்.
எல்லாருமே வந்து விரும்புறது கல் ஸ்ட்ராங்கு.
ம்.
கல் வந்து எப்பயுமே வந்து ஒரு அழிவில்லாதது.
ஆ. ம்.
நீங்கள் அடுத்து ஒரு பில்டிங் கட்டினாலும் அந்த கல்லை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எல்லாருமே மேக்ஸிமம் கல் தான் அதிகமாக விரும்புவோம்.
ம் ம் ம். ஆ ஆ.
பழைய ஆட்கள்லாம் வந்து ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கு, இப்போ ஒரு புதுசாக ஸ்டாஃப் இந்த மாதிரி வீடு கட்டுறாங்கன்னா அவங்க வந்து பில்லை தான் சூஸ் பண்ணுவாங்க.
பழைய ஆட்கள். ஆமாம். ம்.
ஆனால் நம்மளை பொறுத்து பழைய ஆட்கள்லாம் பாருங்கள், அந்த கல்லுக்கு தான் போவாங்க.
ம். கருங்கல் வானத்தை தவிர அவருக்கு எதுவுமே வேணான்னு உறுதியாக நின்றாங்க.
ஆ.
அந்த ஒரு இதில் இருந்து மாற முடியல.
ம். ம்.
அப்படியே மறுபடியும் தோண்டி கட்டி கீழே இருந்து கட்டி வந்தாங்க.
ம்.
கட்டி வரும்போதுலேயே ஒரு 4 லோடு கல், 5 லோடு கல் சேர்த்து கட்டி வந்தாங்க.
ம்.
அதுலேயும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துச்சு. பின்னி ஒவ்வொரு கருங்கல்லும் பின்னி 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 கட்டும்போது அந்த வந்து ஒசத்தி அந்த கீழே உள்ள அந்த கட்டடம் வந்து வலுவாக இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு இடத்துல பின்னியும் ஒவ்வொரு இடத்துலையும் பின்னாமலும் அப்படி அப்படியே வச்சு அந்த சாந்தை வச்சு அப்படியே பூசி அவங்க மேற்படியாக கொண்டு வந்து ஒரு வழியாக அந்த பேஸ் மட்டத்தை கொண்டு வந்து நிரப்பி கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ம்.
திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் அந்த கல் வேலைகளுக்கே 2 நாள் இழுத்துருச்சு.
ம். ம்.
முடிச்சுட்டு அவங்க எந்த அளவு மண் வெளியே ஏற்றணுமோ மொத்த களிமண்ணையும் எனக்கு வானத்துக்குள்ளே போட்டாங்க.
ம்.
வானம் தோண்டினது ஃபுல்லாமே அந்த தோண்டின களிமண்ணை வெளியே தோண்டின களிமண்ணை ஃபுல்லாமே உள்ளே போட்டு மூடியாச்சு. வானம் மெத்துறது முழுக்க முழுக்க மெத்துறது ஃபுல்லாமே கரம்பை மண் மட்டும்தான்.
ம்.
எனக்கு ஒரு போட்டு கிராவல் அடிக்கலை.
ம்.
அதுக்கு மேலே நடந்த சம்பவம் அப்படின்னா கம்பி கட்டு காங்கிரீட் போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த வேலை அதோடு நிறுத்தப்படுது.
இன்னைக்கு வந்து இதோட நம்ம நிப்பாட்டிக்கிடுவோம்.
நிப்பாட்டிக்கிடுவோம்.
ஏன்னா ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முறைப்படி செஞ்சுருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறைப்படி கிடையாது. இது வந்து அதை தான் அந்த குறைகள் வந்து மற்ற இடங்களில் மற்ற வீடுகளில் நடக்கக்கூடாது என்பதற்காக தான் அந்த வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். யாரையும் குறை சொல்லணும் என்கிற ஒரு நோக்கம் கிடையாது.
குறை சொல்லணுன்றது என்னுடைய நோக்கம் இல்லை. என்னுடைய வீட்டில் நடந்த நிகழ்வை நான் சொல்கிறேன். அவங்கள குறை சொல்லணுன்றது என்னுடைய
இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் அஸ்திவாரம் தோண்டும் போது மண் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது நீங்கள் உங்கள் இடத்துல பார்க்காட்டி பக்கத்தில் வீடு கட்டியிருப்பாங்க, அவங்கள்ட்ட லைட்டாக விசாரிங்க. மண் இப்போ எப்படி இருக்குது, மண் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை போடு மண்ணாக இருக்கா, மண் லூஸாக இருக்கான்னு விசாரிங்க. மண் ஸ்ட்ராங்கான மண் அப்படின்னா உங்களுக்கு மழை பெஞ்சாலும் கரையாது, இடியாது. மண் வந்து போடு மண், லூஸ் மண்ணுனா கரையத்தான் செய்யும். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல கருங்கல் அஸ்திவாரம் போடலாமான்னா போடலாம். அதுக்கு வழிகள் இருக்குது. என்ன செய்யணும்னா, தோன்றதுக்கு முன்னாடியே நீங்கள் மெட்டீரியல் எல்லாமே இறக்கி வச்சுக்கணும். கல் மண் எல்லாமே இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு அப்படியே தோண்டிட்டு உடனே, மறுநாள் கிடையாது, தோண்டிட்டு உடனே வந்து ஒரு பாதி தூரத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டிங்கன்னா கல்லை போட்டு நிரப்பிட்டீங்கன்னா அடுத்து இடிகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இப்போ ஒரு 6 அடி 7 அடி தோண்டிருக்கீங்கன்னா ஒரு 3 அடி உயரத்துக்கு கல் போட்டீங்கன்னு வைங்க, மேலே இடிகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஆ ஆ ஆ இது வாய்ப்பு இல்லை.
அந்த மாதிரி மெத்தட்லையும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப லூஸ் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சுருங்க, அந்த லோட் பீரிங் ஸ்ட்ரக்சர் மெத்தடை விட்டுட்டு பில்லர் குழிக்கு போயிருங்க. பில்லர்னால் நீங்கள் 3க்கு 3 இல்லை 4க்கு 4 தான் தோண்டுவீங்க.
ஆமாம், அதிகமாக இடிக்கிற வாய்ப்புகள் இல்லை.
அதில் வந்து நமக்கு அதிகமாக இடிகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம்.
அடுத்த ஒரு இங்கே ஒரு குழி போட்டிருக்கீங்கன்னா அடுத்த குழி 10 அடி தள்ளி தான் அடுத்த குழி போடுவீங்க.
ஆமாம் சார்.
அப்போ உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அந்த மாதிரி இதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பேஸ்மட்டத்துக்குள்ளேயும் மண் வந்து சரள மண் போடாமல் செம்மண் ஒன்று சரளை போடணும், இல்லைன்னா செம்மண் போடலாம். இது ரெண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ணன் சொன்ன மண் வந்து பார்த்திங்கன்னா களிமண். இந்த மண் வந்து தயவு செஞ்சு போடவே கூடாது. இந்த மண் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மண். இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு அடி உயரத்தில் போட்டு போயிருக்கீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரை அடி முக்கால் அடி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமுங்கி போகக்கூடிய ஒரு மண் தான் அந்த களிமண்ணுங்கிறது. இந்த மண்ணை நம்ம பேஸ்மெண்ட்டத்துக்கு போடவே கூடாது. செம்மண் போடுங்க. கிராவல் மண், இந்த நம்ம கிணறு தோண்டும் போது வரும், அடியில் வரும், அப்படிப்பட்ட மண்ணுகளை வந்து நம்ம போடலாம். ஓகே, அதனால் கவனமாக செய்யுங்க.
ஆமாம்.
இன்றைக்கி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அஸ்திவாரம் தோன்றதும் அஸ்திவாரம் நிரப்புவதை குறித்து இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை உங்கள் மத்தியில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்,
அடுத்து மூணாவது வாரம் மூணாவது பாகத்தில் அந்த நிகழ்வை சொல்லுவோம். நன்றி.
வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.